ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். அன்பானவர்கள், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நல்லா இருக்கணும். நன்றாய் இருப்பதற்காகவே இந்த வார்த்தைகள் பேசப்படுகிறது. இந்த கடுமையான காலங்களில், கொரோனா தொற்று மக்களை கஷ்டப்படுத்தக்கூடிய காலங்களில் இந்த கேள்வியை கேட்கும்போது நம்முடைய மனசுக்கு ஒரு நெருடலாக தான் இருக்கு. எங்க பிரதர் நல்லா இருக்கிறது? ஒரு வீட்டில் ஒருத்தருக்கு இந்த கொரோனா பாசிட்டிவ் வந்துருச்சுன்னா அந்த வீட்டில் இருக்கிற அத்தனை பேருமே பாதிக்கப்படுறாங்க. நமக்கு வேண்டிய உறவினர்களோ நண்பர்களோ இது போல கஷ்டப்படுறாங்கன்னா நம்மளால அவங்கள போய் பார்க்க முடியல, அவங்களுக்கு போயிட்டு மேனுவலாக போய் நம்ம உதவி செய்ய முடியல. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது. கிட்டத்தட்ட எல்லாருமே இந்த காலகட்டங்களில் மனதில் சோர்வோடு இருக்கிறாங்க, மன அழுத்தத்தோடு வாழ்றாங்க, மனவேதனையோடு இருக்கிறாங்க. இந்த மனவேதனை, மனபாரம், மன அழுத்தம் எல்லாம் விலகி நாம மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு இருக்கணும். அதுக்காக நம்ம ஜெபம் பண்ணுவோம். நான் நம்புறேன், சீக்கிரமா நம்முடைய தமிழ்நாட்டில், இந்தியாவில் இந்த ஊரடங்கெல்லாம் அரசாங்கம் முழுவதுமாக தளர்த்துவதற்கு ஏதுவாக இந்த தொற்று முற்றிலுமாக அற்று போகணும். அதுக்காக நாம் ஜெபம் பண்ணுவோம். ஒட்டுமொத்த உலகமே ஸ்தம்பிச்சு போய் நிற்கிற இந்த காலகட்டங்களில் அவரை நம்புகிற பிள்ளைகளாக இருக்கிற நமக்கு, அவருடைய மக்களாக இருக்கிற நமக்கு தேவன் ஆதரவாக இருக்கிறார், நமக்கு ஒரு உதவி செய்து வருகிறார் என்று நினைக்கும் போது நம்முடைய உள்ளத்தில் மகிழ்ச்சி பெருகுகிறது, சந்தோஷம் பொங்குகிறது. இந்த நாளிலும் ஒரு வாக்குத்தத்தத்தை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். ஒவ்வொரு நாளும் என்ன வாக்குத்தத்தம் இன்னைக்கு என்று அநேகர் எதிர்பார்க்கிறாங்க. இந்த செய்தி சில தொலைக்காட்சிகளிலே ஒளிபரப்பாகிறது. சொற்ப பேர் யூடியூப்ல இந்த நிகழ்ச்சியை பார்க்குறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் ஒரு வாக்கை கொடுத்து விட்டால் அந்த வாக்கின்படியே அவர் செய்து முடிக்கிறார் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. எப்போ அவர் அதை செய்து முடிக்கிறார் என்று நாம் கேள்வி கேட்டா, இந்த வாக்குத்தத்தங்களை பெறுவதற்கு அவர் நிபந்தனை வைத்திருக்கிறார் அல்லவா? நிபந்தனையை நாம் பின்பற்றுகிற போது, அந்த நிபந்தனையின்படி நாம் வாழ்கிற போது ஆண்டவர் அந்த வாக்கை நிறைவேற்றி கொடுக்கிறார். வாக்குத்தத்தம் செய்தவர் உண்மையுள்ளவர் என்று சாராள் நம்பினாள் என்று வேதம் சொல்லுகிறது. வாக்கு கொடுத்த தேவன் உண்மையுள்ளவர். உங்களுடைய வாழ்விலே அவர் தந்த வாக்குறுதிகளின்படியே உங்களை ஆண்டவர் அழகாய் நடத்துவார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். அன்பு தேவ ஜனமே, நாம் ஆராதனை செய்கிற இயேசுவை போல அன்புள்ள வேறு யாராவது கடவுள் இருக்க முடியுமா என்ன? இல்லை. ஆண்டவர் இப்பொழுதும் நம்மேல் அதிக கரிசனை உள்ளவராக இருக்கிறார், நம்மேல் மனதுருக்கமுடையவராக இருக்கிறார். இன்றைய வாக்குத்தத்தத்தை நான் சொல்லப் போகிறேன். அது புதிய ஏற்பாட்டு புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு வாக்குறுதி. பொதுவாக வாக்குத்தத்தங்கள் அத்தனையும் பழைய ஏற்பாடுகளிலிருந்து அதிகமாக எடுப்பார்கள். எனக்கு ஒரு ஆசை, புதிய ஏற்பாட்டிலிருந்து கொஞ்ச நாள் வாக்குத்தத்தங்களை எடுக்க வேண்டும். தேவன் அனுமதிக்கிற வாக்குத்தத்தங்களை எல்லா நேரமும் நாம் இந்த புதிய ஏற்பாட்டிலிருந்து எடுக்க முடியாது. ஆனால் நீங்கள் எத்தனை பேர் கவனித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பது எனக்கு தெரியவில்லை. கடந்த சில நாட்களாக நான் ஒரு நாள் விட்டு ஒரு நாளாவது புதிய ஏற்பாட்டிலிருந்து வாக்குத்தத்தங்களை உங்களுக்கு நான் சொல்லிக் கொண்டு வருகிறேன். இன்றைய நாள் வாக்குத்தத்தம் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இரண்டாவது அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனத்தில் இருக்கிறது. பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவீர்கள் என்பதுதான் இன்றைய நாள் வாக்குத்தத்தம். உங்களுக்காக அந்த வசனத்தை வாசிக்கின்றேன். அப்போஸ்தலர் ரெண்டு முப்பத்தி எட்டு. பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவீர்கள். அன்பிற்குரியவர்களே, பரிசுத்தாவியினுடைய வரத்தை நீங்கள் பெறுவீர்கள். அந்த பரிசுத்தாவினுடைய வரம் என்பது இந்த உலகத்திலேயே பரலோகத்தின் தேவன் கொடுக்கிற மிகப்பெரிய வாக்குத்தத்தங்களில் உன்னதமானது. நித்திய ஜீவனை கொடுப்பேன் என்று சொன்ன வாக்குத்தத்தம் தான் எல்லா வாக்குத்தத்தங்களிலும் சிறப்பானது. அதை போலவே பரிசுத்த ஆவியை குறித்து ஒரு சொன்ன வாக்குத்தத்தமும் உன்னதமான ஒரு வாக்குத்தத்தம். ஏன் அப்படின்னா, அவருடைய ஆவி, அவருடைய தூய ஆவி நமக்குள் வருகிற போது மிகப்பெரிய ஆற்றல் நமக்கு கிடைக்கிறது. மிகப்பெரிய அளவிலே நாம் இந்த பூமியில வாழுகிற போதே சாதிக்கின்றவர்களாக, ஆசிர்வதிக்கப்படுகிறவர்களாக, உயர்ந்தவர்களாக கர்த்தர் நம்மை மாற்றி விடுகிறார். எனது அருமை சகோதர சகோதரிகளே, பரிசுத்த ஆவியை நான் உனக்கு தருவேன் என்று சொல்லுகிற தேவனாகிய கர்த்தர் அதை நம்புகிற உங்களுக்கு அந்த ஆவியின் அனுகிரகத்தை தர வேண்டும் என்று நான் உங்களுக்காக மன்றாடுகிறேன். காலம் சென்ற அன்பு அங்கிள் டாக்டர் டிஜிஎஸ் தினகரன் அவர்கள் இந்த பரிசுத்தாவியினுடைய அபிஷேகத்திற்காக பல ஆண்டுகள், ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம் இல்ல, பல ஆண்டுகள் காத்திருந்தாங்களாம். எனக்கு இந்த பரிசுத்தாவினுடைய நிறைவு வேணும், ஆவியானவரை நிரப்ப வேண்டும் என்று பல ஆண்டுகளாக அவர்கள் காத்திருந்தார் என்று அவருடைய பிரசங்கத்தின் ஊடாக அவர் சொன்னதை நான் கேட்டிருக்கிறேன். அன்பு தேவ பிள்ளைகளே, பரிசுத்த ஆவியானவர் ஏன் விசேஷமானவர்? அந்த ஹோலி ஸ்பிரிட் வரும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் வருகிறது. நம்முடைய இந்த லோக வாழ்க்கையிலேயும் ஆவிக்குரிய அந்த ஆன்மீக பயணத்திலேயும் நிறைய மாற்றங்களை நாம் பார்க்க முடியும். தூய ஆவியனுடைய வரவு அதை செய்து முடிக்கும்.
அன்பிற்குரியவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவர் உங்களுக்கு தூய ஆவியினுடைய பிரசன்னத்தை நிறைவாய் தரட்டும் என்று நான் மன்றாடுகிறேன். ஏற்கனவே நீங்கள் பல ஆண்டுகளுக்கு முன்பதாக பரிசுத்தாவியினுடைய இந்த அபிஷேகத்தை, இந்த வல்லமையை நீங்கள் பெற்றிருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் மீண்டும் உங்களுக்கு சொல்லுகிறார், என்றைக்கோ பெற்ற இந்த அபிஷேகத்தை மறுபடியும் ஆண்டவர் உங்களுக்கு புதுப்பித்துக் கொடுக்க உண்மையுள்ளவராக இருக்கிறார். ஏற்கனவே பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டவர்கள் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருந்தால் உங்களுக்காகவே கர்த்தர் பேசுகிறார். நீங்கள் தேவ சமூகத்துக்கு போங்க, மறுபடியும் ஆண்டவரை உங்களுடைய பிரசன்னத்தை ஊற்றும் என்று சொல்லுங்கள். ஆண்டவர் உங்களை நிரப்புவார், உங்களை ஆசீர்வதிப்பார். பரிசுத்தாவியானுடைய அந்த நிறைவு என்பது பல மாற்றங்களை நம்முடைய வாழ்விலே கொண்டு வருகிறது என்று நான் உங்களுக்கு முன்னே சொன்னது போல, என்னெல்லாம் மாற்றங்களை கொண்டு வரும் என்பதை நாம் கவனித்துவிட்டு பிறகு அதற்கான நிபந்தனைகளை நாம் பின்பற்றுவோம். முதலாவது, பரிசுத்தாவி வருகிற போது நடக்கிற முதல் மாற்றம் என்ன தெரியுமா? அவர் வரும்போதுதான் நாம் அவருக்கு சொந்தமானவர்களாக மாறுகிறோம், அவருடைய ஜனமாக மாறுகிறோம். அவரை விசுவாசிக்கிறவர்கள் அத்தனை பேரும் தேவனுடைய பிள்ளைகள் தான். ஆனாலும் அவருடையவர்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை எப்போ வருது? ஒரு மனிதன் அவருடைய ஆவியை பெற்றுக் கொள்கிற போது, பரிசுத்தாவினுடைய நிறைவை பெற்றுக் கொள்கிற போது அந்த பாக்கியத்தை அவனுக்கு ஆண்டவர் கொடுக்கின்றார். ரோமர் புத்தகம் எட்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில் கிறிஸ்துவின் ஆவி உள்ளாதவன் அவருடையவன் அல்ல என்று எழுதப்பட்டிருக்கிறது. தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிற நாம் பரிசுத்தாவினுடைய அந்த வரவினாலே நாம் பெற்றுக்கொள்கிற மிகப்பெரிய பாக்கியம் என்னன்னு சொன்னா, அவருக்கு நமக்குமான உறவு பலப்படும், வலுப்படும். நாம் தேவனுடையவர்களாக, அவருக்கு சொந்தமானவர்களாக மாறிவிடுகிறோம். நாம் அவரை விசுவாசிக்கும் போது, அவரை நம்பும் போது, அவரை நோக்கி நாம் பார்க்கும்போது விசுவாசத்தின் ஊடாக அவர் வந்து நமக்குள்ளே வந்து வாசம் பண்ணுகிறார். எபேசியர் மூன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்திலே நாம் அதை பார்க்க முடியும். நம்முடைய விசுவாசத்தினாலே நம்முடைய இருதயத்திற்குள் வந்தவர் வாசம் பண்ணுகிறார். அவருக்கு சொந்தமானவர்களாக நாம் மாறிவிடுகிறோம். அவர் நம்மை சொந்தம் கொண்டாடுகிறார். இவன் எனக்குரியவன், எனக்குரியவள் என்று அவர் உரிமை எடுத்துக் கொள்ளுகிறார். அது மாத்திரமல்ல, இந்த ஆவியினுடைய வரவுதான் நம்மை முத்தரிக்கிறது என்று எபேசியர் நாலு முப்பதுல வாசிக்கிறோம். முத்திரை என்று சொன்னால் எந்த அதிகாரத்தினுடைய முத்திரை நம்மில் விழுகிறதோ அந்த அதிகாரத்துக்கு உட்பட்டவர்கள் என்று பொருள். நம்மேல் ஒரு முத்திரை விழுகிறது. ஆவியானவருடைய வருகை நம்மேல் தேவனுடைய முத்திரை விழுவதற்கு சமானம். தேவனுடைய முத்திரை ஆவியானுடைய வருகையினால் நம்மில் விழுகிற போது நாம் அவருக்கு சொந்தமானவர்களாக மாறிவிடுகிறோம்.
சில மாடுகள் வளர்க்குறவங்களை பார்த்தீங்கன்னா மொத்தமா மேய்ச்சலுக்கு அனுப்பிச்சிருவாங்க. காதுகளில, நெற்றியில, கொம்புல அந்த மாட்டினுடைய உரிமையாளருடைய இன்சியல் எழுதப்பட்டிருக்கும். வி டி ஏ அப்படின்னு குறியீடு இருக்கும். இல்லைன்னா வேறு ஏதாவது சங்கேத குறியீடுகள் அப்படி சூடு போட்டிருப்பாங்க, மாட்டுல சுட்டிருப்பாங்க, இல்லைன்னா எழுதியிருப்பாங்க பெயிண்ட்ல. யாருடைய அந்த விலாசம் இருக்கிறதோ இந்த மாடு அவர்களுக்கு சொந்தமானது என்பதை அறிந்து கொள்வதற்காக அரசாங்கம் ஆடுகளை பேங்க் மூலமாக ஆடுகளை லோனா கொடுக்கும்போது ஆடுகளுடைய காதுகளிலே அரசாங்கத்தினுடைய ஒரு முத்திரை இருக்கும். காரணம் என்ன? இந்த லோனை கட்டுற வரைக்கும் இது அரசாங்கத்துக்குரியது, கட்டின பிறகு உனக்குரியது. அதுபோலதான் ஆவியானவருடைய வருகை என்பது நாம் அவருக்கு சொந்தமானவர்கள் என்பதை அது காட்டுகிறது. இரண்டாவது, இந்த பரிசுத்த ஆவி வருவதனால என்ன நடக்குது அப்படின்னு கேட்டா, நமக்கு ஒரு பெரிய பலன் கிடைக்கிறது. சாதாரணமா இருக்கிற நமக்கு அசாதாரணமான காரியங்களை செய்வதற்கான ஸ்ட்ரென்த் வந்து கிடைக்குது ஹோலி ஸ்பிரிட் வர்றதுனால. பரிசுத்தாவின் வருகிற போது நமக்கு அற்புதமான பலன், அது பேசுவதாகட்டும், செயல்பாடாகட்டும், யோசிப்பதாகட்டும், எல்லாவற்றிலையும் ஒரு ஸ்ட்ரென்த் கிடைக்கும். எப்போ? இந்த ஹோலி ஸ்பிரிட் வரும்போது. இப்ப இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற வா கொடுக்கிற வாக்கு அதுதான், பரிசுத்தாவின் வரத்தை பெறுவீர்கள் என்று சொன்னார். இந்த ஆவியினுடைய வல்லமை, பிரசன்னம் நமக்கு கிடைச்சிருச்சுன்னு சொன்னா நாம் ஒரு புது பலனை பெற்றுக் கொள்கிறோம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் முதலாம் அதிகாரம் எட்டாவது வசனம், லூக்கா நற்செய்தி நூல் இருபத்தி நாலு நாற்பத்தி ஒன்பது இவைகளை வாசித்து பாருங்கள். அந்த பலன், அந்த ஸ்ட்ரென்த், அந்த வல்லமையை ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கின்றார். இந்த பலனை பெற்றுக்கொள்வதற்கு நாம் ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருக்கணும். ஆண்டவருடைய பிரசன்னத்துக்குள்ளே காத்திருக்கணும். காத்திருக்கிறது தானே புது பலன் அடைய முடியும் என்று ஏசாயா தீர்க்கதரிசி நாற்பது முப்பது முப்பத்தி ஒன்று வசனங்களிலே சொல்லுகிறார். லூக்கா நற்செய்தி நூல் இருபத்தி நான்கு நாற்பத்தி ஒன்பதுல எருசலேம் விட்டு போகாம காத்திருங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. பெலனை நாம் பெற்றுக்கொள்கிறோம். நீங்கள் காத்திருந்து அந்த பெலனை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் வருகிற போது அந்த உன்னதமான பெலன், உன்னதமான வல்லமை, வலிமை நமக்கு கிடைக்கிறது. சாதாரணமான நிலையில் இருக்கிற நமக்கு ஒரு அசாதாரணமான காரியத்தை செய்வதற்கு கர்த்தர் உதவி செய்கிறார். பரிசுத்தாவியானவர் வருகிற வரைக்கும் சிம்சோன் சாதாரணமானவன் தான். ஆனால் பரிசுத்தாவியானவர் வந்துவிட்டால் அவன் ஒரு தாடை எலும்பினாலே ஆயிரம் பேரை கொன்று போடுவான். பரிசுத்தாவியானவர் வந்துவிட்டால் நரிகளை இரண்டு இரண்டாக பிடித்து அதனுடைய வாளில் தீப்பந்தம் வைத்து பெலிஸ்தருடைய விளைச்சலை அழித்து போடுவான். சிம்சோன் சாதாரணமானவன் தான். ஆனால் அவன் பரிசுத்தாவியானவர் வந்துவிட்டால் பூட்டப்பட்ட வீட்டுக்குள்ளே இருந்தாலும் நிலை கதவை உடைத்து கொண்டு வெளியே வந்து விடுவான்.
அவன் சாதாரணமானவன் தான். பரிசுத்தாவின் வந்து விட்டால் எப்பேற்பட்ட கயிறுனாலும் கட்டி வச்சாலும் நெருப்பில் பட்டது போல அது தெரிச்சிரும். பரிசுத்த ஆவியானவர் வரும்போது ஒரு புது பலன் கிடைக்கிறது, புதிய வல்லமை கிடைக்கிறது. நாம் காத்திருந்ததை பெற்றுக்கொள்ள வேண்டும். நாம அதன் பிறகு சொல்லலாம், என்னால் எல்லாம் செய்ய முடியுங்க, ஏனென்றால் ஆவியானவருக்குள்ளே வந்து விட்டார் என்று சொல்லலாம். சகரியா நாலு ஆறிலே வாசிக்கிறோம், பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகள் கர்த்தர் சொல்லுகிறார். ஆமா, ஆவியானவர் வருகிற போது ஒரு சேனை செய்ய முடியாததை ஒருவேளை நம்ம பார்க்கறதுக்கு ஒரு பூனை போல இருக்கலாம், நம்ம செய்து முடிக்க முடியும். ஆவியானவர் நம்மை பலப்படுத்துவார். பிலிப்பியர் திருச்சபைக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் நிருபத்தை எழுதுகிற போது, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று சொன்னார். I can do everything. என்னால செய்ய முடியும், ஏனென்றால் என்னை பலப்படுத்துகிறவர் இருக்கிறார், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அன்பு தேவ பிள்ளைகளே, என் அருமை இரட்சகர் இயேசு இன்று உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார், பலப்படுத்த விரும்புகிறார், தம்முடைய தூய ஆவியானவரை அனுப்பி. சரி, மூன்றாவது, இந்த தூய ஆவியான வருகிற போது என்ன நடக்குதுன்னு கேட்டா, நமக்குள்ளே தைரியம் வந்துருது. நீங்க பாருங்க, பரிசுத்தாவியானவர் இல்லாத போது நாம் பயந்து சாகுறோம். பரிசுத்தாவி வந்து விடுகிற போது நமக்குள்ளே மிகப்பெரிய ஒரு தைரியம் வருது. இந்த பயம், வீணான கலக்கெல்லாம் ஓடி போயிடுது. ஃபியர், ட்ரபிள்ஸ் எல்லாம் இந்த ஹோலி ஸ்பிரிட் வந்த உடனே ஒண்ணும் இல்லாம ஓடி போயிடுது, காணாம போயிடுது. அன்பு ஆண்டவருடைய மக்களே, தெய்வ பிள்ளைகளே, இந்த நாளில் உங்களுடைய கவனத்தில் நீங்க வைத்துக் கொள்ள வேண்டும். ஹோலி ஸ்பிரிட் வரும்போது எனக்குள்ள தைரியம் வந்துவிடும், தைரியம் வந்துவிடும். அப்போஸ்தலர் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் எட்டு மற்றும் முப்பத்தொன்று வசனங்களை பாருங்கள். தைரியமாய் பேசினார்கள். பேதுரு மற்றும் சீஷர்கள் எல்லாம் தைரியமாய் பேசினார்கள். அதுல குறிப்பா சொல்லணும்னா, பேதுரு ஒரு வேலைக்கார பெண்ணுக்கு முன்னாடி இயேசுவை பற்றி சாட்சி சொல்றதுக்கு பயந்த ஒரு மனுஷன். ஆனா பரிசுத்தாவின் வந்த உடனே அதிகாரிகளுக்கு முன்னாடி, மூப்பர்களுக்கு முன்னாடி தைரியமா பேசுறான். உரத்த சத்தத்தோடு பதினோரு பேரோடு எழும்பி நின்று அவன் முதல் பிரசங்கத்தை செய்கிறதை அப்போஸ்தலர் அப்படி இரண்டாம் அதிகாரத்துல பார்க்கிறோம். பிறகு நாலாம் அதிகாரத்துல பார்க்கிறோம். தைரியமாய் சொன்னான். The Holy Spirit வந்த உடனே அந்த தைரியம் வந்துருது, அந்த திடன் வந்து விடுகிறது. அவங்க எல்லாரும் சொன்னாங்க, ஆர்டர் போட்டாங்க. பேதுருவுக்கும் மற்ற சீடர்களுக்கும் ஒரு ஆர்டர் போட்டாங்க, இனிமே இந்த இயேசுவின் நாமத்தை பத்தி எங்கேயுமே சொல்லக்கூடாது, சரியா என்று அவர்கள் எச்சரித்து அனுப்பினார்கள். ஆனா நம்ம பேதுரு என்ன சொன்னார் தெரியுமா? நாங்கள் கண்டவைகளையும் கேட்டவைகளையும் பேசாமல் இருக்கக்கூடாது என்று சொன்னார். அதற்காக அவன் ஜெபம் பண்ணாங்க, தைரியமா நாங்க பேசணும், ஹோலி ஸ்பிரிட் எங்களுக்கு வேணும் என்று சொன்னாங்க. அவமானப்படுவதற்கு பாத்திரராக எண்ணப்பட்டாலும் கூட தைரியமாய் சாட்சி சொல்ல அவர்கள் எத்தனித்தார்கள். கர்த்தர் அவர்கள் மேல் பூரண கிருபை வைத்திருந்தார்.
ஆகவே எனக்கு அன்பான தெய்வத்தினுடைய பிள்ளைகளே, பரிசுத்தாவியினுடைய வரவு இன்றைக்கு ஆண்டவருக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். நான் பரிசுத்தாவியை தருவேன்னு சொல்லியிருக்கிறார். அவர் வந்தா என்ன நடக்கும்? நாம் அவருக்கு சொந்தமானவங்களா மாறுவோம். ரெண்டாவது, நமக்கு ஒரு பெரிய ஸ்ட்ரென்த் கிடைக்கும், பலன் கிடைக்கும். மூணாவது, தைரியம் உள்ளவர்களாய் இருப்போம். தைரியம் உள்ளவர்களாய் இருப்போம். நீங்க மறந்துடக்கூடாது, நாம் பயப்படுறதுக்கு அடிமைத்தனத்தின் ஆவி பெறவில்லை என்று பவுல் சொல்லுகிறார். நாம் பயந்து சாகிறதுக்கு அடிமைத்தனத்தின் ஆவி பெறலப்பா, அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவி பெற்றிருக்கிறோம். நாம் பயந்து சாகிறதற்கா நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம்? இல்லை, இல்லவே இல்லை. நாம உரிமையோடு ஆண்டவரிடத்தில் பேச அழைக்கப்பட்டிருக்கிறோம். ரோமர் எட்டு பதினைந்தில் இதை வாசிக்கிறோம். நமக்கு பலமுள்ள ஆவியை தந்திருக்கிறாராம். தீமோத்தேயுக்கு எழுதும் போது பவுல் சொல்றார் அதை. ரெண்டு தீமோத்தேயு முதலாம் அதிகார ஏழாவது வசனத்துல, தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியில் ஆவியை தந்திருக்கிறார் என்று சொல்லுகிறார். ஆகவே ஒரு தைரியம், நமக்கு ஒரு தைரியம் கிடைக்கிறது. பயம் இல்லை, தைரியமாய் வாழ்வதற்கு. திரும்பவும் பயப்படுவதற்கு அடிமைத்தனத்தின் ஆவி பெறல, நமக்கு பயமுள்ள ஆவி அவர் கொடுக்கல அப்படின்லாம் வாசிக்கிறோம். தேவன் நமக்கு தைரியத்தை கொடுக்கிறார். ஹோலி ஸ்பிரிட்டுடைய வருகையினால அது நமக்கு நடக்கிறது. மூன்றாவது. நாலாவது, இந்த பரிசுத்தாவினுடைய வருகையினால என்ன நடக்குது அப்படின்னு கேட்டா, எல்லாவற்றையும் நமக்கு போதிப்பார். இந்த ஹோலி ஸ்பிரிட் வரும்போது எல்லாவற்றையும் நமக்கு போதிப்பார். யோவான் பதினாலு இருபத்தி ஆறாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். என் நாமத்தினாலே பிதா அனுப்ப போகிற பரிசுத்தாவியாகிய தேற்றரவாளனே எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவார். அவரே போதிப்பார், அவரே நினைப்பூட்டுவார். பரிசுத்தாவி வந்துட்டா போதும், அவர் நடக்க வேண்டிய வழியை சொல்லி கொடுப்பார், பாதையை காட்டுவார். பழைய ஏற்பாட்டுல சங்கீதத்திலையும் எசாயாவிலையும் ஒரு வசனம் இருக்குது. உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன், நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். இது சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டு சொல்ற வசனம். எசாயா நாற்பத்தி எட்டு பதினேழு, பிரயோஜனமாய் இருக்கிறது நான் உனக்கு போதித்து என்று அந்த தீர்க்கன் சொல்லுகிறான். நான் என்ன செய்யணும், எப்படி பண்ணணும், இதை எப்படி செய்தா எனக்கு வெற்றி கிடைக்குன்றத இந்த ஹோலி ஸ்பிரிட் பேசுவார். நான் நித்தியத்துக்கு போறதுக்கான நலமான பாதையை நம்மோட பேசுவார், அவர் போதிப்பார். பரிசுத்தாவினுடைய வரவினால் வரக்கூடிய நாலாவது மிகப்பெரிய பிளெஸிங் அதுதான். அவர் நம்மோடு இடைபடுவார். குறிப்பாக நித்தியத்துக்கு அடுத்த காரியங்களை, சத்தியத்தை அவர் ஞாபகப்படுத்துறது மாத்திரமல்ல, சில நேரங்களில் நமக்கு வரக்கூடிய ஆபத்துக்களை குறித்து கூட அவர் நம்மோடு பேசுவார். இது அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல நிறைய இடத்துல பார்க்கலாம். ஆவியானவர் போக ஒட்டாதிருந்தார், போகக்கூடாதுன்னு சொன்னார், ஆவியானவர் தடை பண்ணினாரு.
ஆஹ் கட்டுகளும் இருக்கு, காவல் இருக்குன்னு சொல்லி பட்டணங்கள் தோறும் கர்த்தர் ஆவியானவர் பேசினாரு அப்படின்லாம் பார்க்கிறோம். ஆவியானவர் பிரத்யட்சமாக ஜனங்களோடு பேசினார், ஊழியர்களோடு பேசினார், நடக்க வேண்டிய பாதையை காட்டினார். குறிப்பா பாருங்க, எட்டாம் அதிகார அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில பிலிப்புவ கந்தாக மந்திரிகிட்ட அவர் நடத்துறாரு, பேதுருவ கொர்நேலியு வீட்டுக்கு அவர் நடத்துறாரு. இப்படி அவருடைய நடத்திப்ப பார்க்கிறோம், அவர் போதிக்கிறத பார்க்கிறோம், அவர் பேசுறத பார்க்கிறோம். நமக்கு வரக்கூடிய நெருக்கங்கள், கஷ்டங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றுக்கும் நடுவில் என் மகனே இதை இப்படி செய்ப்பா, இதை இது மாதிரி செய்யாத, இந்த பாதை சரியான பாதை, இது தவறான பாதை என்று ஆண்டவர் நமக்கு பேசுகிறார். நான் ஜெபம் பண்ணி பார்த்தேன் பிரதர், ஆனா இதுல தேவனுடைய நடத்திப்பு இல்லை, ஆகவே நான் அதை தொடரக்கூடாதுன்னு நினைக்கின்றேன். ஒரு மிகப்பெரிய ஒரு நிறுவனம் ஒரு முக்கிய பொறுப்பை எனக்கு கொடுப்பதற்காக என்னை வந்து அணுகினார்கள். அது ஒரு கனத்திற்குரிய ஒரு ஹானரபிள் பொசிஷன். அந்த பொசிஷன் எனக்கு கிடைப்பதனால தனிப்பட்ட விதத்தில் எனக்கு ஒரு குளோரியாக, ஒரு மகிமையாக இருக்கக்கூடும். ஆனால் நான் தேவனுடைய சமூகத்தில் வந்து ஜெபித்தேன், ஆவியானிடத்துல பேசினேன், நான் என்ன செய்யட்டும்? இந்த தகவலை கொண்டு வந்து என்னை அணுகிய அந்த அமைப்பினுடைய முக்கியமான தலைவர் நிச்சயம் நான் ஒத்துக்கொள்வேன்னு நினைச்சிருப்பார். ஆனால் நான் ஜெபித்த போது இது உனக்கு சரியா வராது என்று ஆண்டவரிடத்தில் பேசினார். ஒருவேளை நான் ஜெபிக்காதவனாக இருந்திருந்தால் நான் டபுள் ஓகே சொல்லியிருப்பேன் கண்டிப்பா. ஆனா நான் ஆவியானுடைய சத்தத்தை கேட்க விரும்புகிறேன், ஆவியானுடைய சித்தத்தின்படி நடக்க விரும்புகிறேன். ஆவியான் என்ன சொல்றாரு இந்த விஷயத்தை குறிச்சு? வேண்டான்ட்டார் ஆண்டவர். No, don't do that. ஆண்டவர் சொன்ன உடனே தாமதம் இல்லாமல் தகவல் அனுப்பிச்சேன். என்னால் அதை செய்ய முடியாது, சாரி, மன்னித்துக் கொள்ளுங்கள். அப்படி சொல்லி முடிக்கும் போது மனசுல ஒரு ஆறுதல் வரும் பாருங்க. ஆண்டவரே சந்தோஷப்படுவார், ஆஹ் நான் சொல்றதை கரெக்டா அவன் பண்ணிட்டான்னு. ஆண்டவர் இன்னைக்கு பேசுறார், ஆவியானவர் இன்னைக்கு பேசுறார், நீ போக வேண்டிய பாதையை சொல்லி காமிக்கிறார், இதை செய் இதை செய்யாதேன்னு சொல்றார். சில நாடுகளுக்கு, வெளி தேசங்களுக்கு அவ்வப்பொழுது நான் போவதற்கான வாய்ப்பு வரும். நிறைய ஊழியக்காரர்கள் வெளிநாட்டிலிருந்து யாராவது நம்மளை கூப்பிட்டு பயன்படுத்த மாட்டாங்களான்னு யோசிக்கலாம். ஒருவேளை அப்படி யோசிக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் வருவதில்லை. சம்டைம்ஸ் சில நேரங்களில் எனக்கான வாய்ப்புகள் வரும்போது நான் ஜெபிக்கிறேன், இல்லாவிட்டால் ஆவியான கூட இருப்பதனால இந்த இம்மீடியட்டா ஆண்டவர் சொல்றார், வேணாம் போகாத. சில நாடுகளுக்கு நான் போவதற்கான வாய்ப்பு எனக்கு இருக்கிறது. ஒருவேளை இன்றைக்கு நினைத்தால் கூட நான் விரும்புகிற தேசத்திற்கு என்னால் போக முடியும். அதுக்கான சூழல், அதுக்கான நண்பர்கள் உலகம் எங்கிலும் கர்த்தர் வச்சிருக்கிறார். நான் அதை செய்யறதில்லை. என்னை மேன்மைப்படுத்துவதற்கான அதை சொல்லலை.
ஆவியானுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிஞ்சு நாம செய்யும் போது அதுல வருகிற மகிமை தனி மகிமை தான். அவர் நம்மோடு பேசுறார், நம்மோடு இடைப்படுகிறார். இன்றைக்கு நம்மோடு கூட அவர் பேசத்தான் செய்கிறார். ஆவிக்குரிய காரியங்கள் வளர்வதற்கு அவர் நமக்குள் இருந்து நமக்கு போதிக்கின்றார். இதை நிருபத்திலே யோவான் நிரூபிக்கின்றார். ஒன்று யோவான் ரெண்டு இருபத்தி ஏழு, நீங்கள் அவராலே பெற்ற அபிஷேகம் உங்களில் நிலைத்திருக்கிறது, ஒருவரும் உங்களுக்கு போதிக்க வேண்டுவதில்லை. அந்த அபிஷேகம் சகலத்தையும் குறித்து உங்களுக்கு போதிக்கிறது. அது சத்தியமாயிருக்கிறது, பொய்யல்ல. அது உங்களுக்கு போதித்தபடியே அவரில் நிலைத்திருப்பீர்களாக. அவர் ஆவியானவர் உங்களுக்குள் இருப்பார், அபிஷேகம் உங்களுக்குள் இருந்தது போதிக்கும், பேசும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, ஆவியானவர் வருவதனால் எனக்கு வரக்கூடிய ஐந்தாவது பிளஸிங் தெரியுமா? என்னை சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்தி நித்தியத்துக்கு என்னை கொண்டு போய் சேர்க்கிறது. இந்த ஹோலி ஸ்பிரிட் தான் என்னை கொண்டு போய் சேர்க்க முடியும். ரோமர் பதினைந்து பதினைந்துல வாசிக்கிறோம், பரிசுத்த ஆவியினாலே நான் சுத்திகரிக்கப்படுகிறேன். ரெண்டு தெசலோனிக்கேயர் ரெண்டு பதினை பதிமூன்றும் அதை சொல்லுகிறது. ஒன்று பேதுரு ஒன்று ரெண்டும் அதை சொல்லுகிறது. பரிசுத்த ஆவியினாலே நாம் சுத்திகரிக்கப்படுகிறோம் நித்தியத்திற்கு பங்காளிகளாய் இருப்பதற்கு. ஏனென்றால் பரிசுத்த ஆவி இல்லாம நித்தியத்துக்கு போகவே முடியாது. யோவான் மூன்றாம் அதிகாரம் மூன்று தொடக்கம் அஞ்சு வரைக்கும் வாசித்து பாருங்க. ஏற்கனவே இந்த வசனத்தை வாசிட்டோம். எபேசியர் நான்கு முப்பதுல மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாய் பெற்ற பரிசுத்த ஆவியானவர், அந்த தேவனிடத்துல போய் சேருவதற்கு முத்திரையாக இந்த ஹோலி ஸ்பிரிட்டை பெறணும் அப்படின்னு இருக்கு. ஐந்தாவது பரிசுத்தாவின் வருகிற போது நமக்கு வருகிற மிகப்பெரிய பாக்கியம் என்னன்னா பரிசுத்தப்பட்டு நித்தியத்துக்கு செல்வதுதான். இந்த ஆசீர்வாதங்களை அனுபவிப்பதற்கு என்ன நிபந்தனைன்னு கேட்டா அப்போஸ்தலர் ரெண்டு முப்பத்தெட்டு ரொம்ப தெளிவா சொல்லுது. மனம் திரும்பணும், பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கணும். ஒரு பக்கம் நீங்க மனம் திரும்புங்க, இன்னொரு பக்கம் பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெறுங்க. மனம் திரும்புங்க. மனம் திரும்புகிற ஒரு அனுபவம், மனம் திரும்புகிற ஒரு வாழ்க்கை, அது நமக்கு இருந்துட்டா ஹோலி ஸ்பிரிட் தானா வருவார். மத்தேயு பன்னெண்டு நாற்பத்தி ஒன்றிலே நாம் அதை வாசிக்கின்றோம். நினிவே மக்கள் மனம் திரும்பிய போது அவர்களுக்கு தேவன் செய்வேன் என்று சொன்ன தீங்கை செய்யாதபடி மனம் மாறினார். புதிய ஏற்பாட்டு காலத்தில் நீங்க மனம் திரும்பினீங்கன்னா பரிசுத்த ஆவியானவரே வருவார். தெசலோனிக்க மக்கள் மனம் திரும்பினார்கள் என்று ஒன்னு தெசலோனிக்கேயர் புத்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே பவுலடிகள் சொல்கிறார். அவர்கள் மனம் திரும்பியதினாலே ஆண்டவர் அளவிட முடியாத அபிஷேகத்தையும் வல்லமையும் கிருபையும் அவர்களுக்கு கொடுத்தார். இப்ப முதலாவது நீங்க மனம் திரும்பணும். ரெண்டாவது பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பாவ மன்னிப்பின் நிச்சயம் அப்போஸ்தலர் ரெண்டு முப்பத்தி எட்டின் படி பாவ மன்னிப்பினுடைய நிச்சயத்தை நீங்க பெறும் பொழுது இந்த ஹோலி ஸ்பிரிட் வருகிறார்.
அப்போஸ்தலர் புஸ்தகம் பத்தாவது அதிகாரம் நாற்பத்தி மூன்று மற்றும் நாற்பத்தி நாலு நாற்பத்தி எட்டு வசனங்களை பாருங்க. பாவ மன்னிப்பின் அந்த அனுபவத்தின் ஊடாக சென்ற கொர்நேலியு அவனுடைய அவனை சார்ந்தவர்கள் மேல் ஹோலி ஸ்பிரிட் வருகிறார், நிரப்புகிறார். அவர்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுகிறார். அதே போல சவுல், அவன் ஒரு கொலைகாரனாக சபைகளை சீரழிக்கிறவனாக இருந்தான். பரிசுத்த ஆவியானவர் மேல் வந்தார். அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தை பாருங்க. ஹோலி ஸ்பிரிட் வந்தார். அவனை கர்த்தர் தொட்டு தம்முடைய கருவியாக பயன்படுத்தினார். அவன் தன்னுடைய நிலையை உணர்ந்த போது, ஆண்டவரே நீ யார் என்று கேட்டான். அப்பவே அவன் மனம் திரும்பிட்டான். அப்பவே பாவ மன்னிப்பு நிச்சயம் அவனுக்கு வந்துருச்சு. பரிசுத்த ஆவியானவர் அவனுக்கு கொடுக்கப்படுவதற்காக தீர்க்கன் அனனியாவை கர்த்தர் அனுப்பினார். எனக்கு அன்பானவர்களே, பரிசுத்த ஆவியை பெறுவீர்கள். இந்த பரிசுத்த ஆவியானவர் வந்துவிட்டால் பல அற்புத மாற்றங்கள் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் நடக்கும், சமூகத்தில் நடக்கும். நிச்சயம் கர்த்தர் வரும் நாட்களிலே ஆவியானவரோடு சேர்ந்து வாழ்கிற வாழ்க்கையை உங்களுக்கு தருவாராக. ஜெபம் பண்ணுவோமா? நேசிக்கிற எங்கள் பரலோக தந்தையே, இந்த நாளிலும் அருமையாக இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரிகள், அன்பிற்குரிய சொந்தங்கள் ஒவ்வொருவரையும் நான் நினைக்கிறேன் அப்பா. இந்த மக்கள் மேல் ஆவியானவரை நீங்க வரணும். என்னுடைய குற்றங்கள், குறைகள், தவறுகள் எல்லாவற்றையும் மன்னித்து மாமிசமான யாவர் மீதும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொன்ன அருள்வாக்கின்படி எங்கள் பிள்ளைகள் மேல், இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவர் மேல் ஆவியானவர் கடந்து வந்து உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. உம்முடைய அருட்கரம் திருக்கரம் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து உயர்த்தட்டும். எல்லா துதி கன மகிமை யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.